நண்பர்களே வணக்கம். இங்கே பாதை அப்படின்னு நான் சொல்கிறது வந்து நம்மளுடைய வாழ்க்கை பாதை தான். நம்மளுடைய வாழ்க்கை பாதை, அதாவது எதிர்காலம் வந்து பிரகாசமாக இருக்கணும்னு தான் எல்லாருமே நினைப்போம். இதை வந்து நம்ம மூணு வழியில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒன்று நம்மளுடைய படிப்பினால், இன்னொன்று நம்மளுக்கு கிடைக்கிற அனுபவங்கள். அனுபவங்கள் வேற இருக்கலாம். அப்போ அதில் ரெண்டு விதமான, இப்படி போகணும் இப்படி போகக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சிடும். இன்னொன்று வந்து மற்றவங்க சொல்கிறது, நம்மளை வழி நடத்துறது. அப்போ அப்படியே அந்த மூணு விஷயங்களில் வந்து நம்மளுக்கு அந்த எதிர்காலத்தை வந்து எப்படி அமைச்சிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து நம்மளுக்கு வந்து அமைஞ்சிரும். இப்போ சினிமா அதிகமாக எடுக்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து சினிமா தான். அதை எடுத்து சொன்னோம்னா அவங்களுக்கு வந்து நிறைய வந்து புரிஞ்சுக்கிடுவாங்க. எதிர்நீச்சல் அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்துச்சு. அது வந்து ரெண்டு டைப்பில், ஒன்று பாலச்சந்தர், இன்னொன்று வந்து இவருடைய அந்த சிவகார்த்திகேயனுடைய தயாரிப்பில் வந்துச்சு. அந்த எதிர்நீச்சலில் நாகேஷ் அதாவது ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையிலிருந்து உயர்ந்த மாதிரி, இதில் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் உமன் வந்து ரொம்ப போராடி வந்து ஜெயிக்கிற மாதிரி. இது ரெண்டுமே ஒரு அளவு ஒரு வழிகாட்டுற படம். அதை பார்த்து ஒரு பாடம் கற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அதே மாதிரி இவருடைய அந்த பார்த்திபனோட புதிய பாதை முதல் படம், அதில் எந்த பாதையும் நம்ம கற்றுக்கிட முடியாது. அதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒருன்னா ஒரு எதிர்மறையான ஒரு கருத்து தான் அதில் வந்து புகுத்தப்பட்டிருக்கும். அந்த படம் பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும். அதில் அவர் வந்து ஒரு புதிய வகையில் கதை சொன்னார்னால அவர் ஜெயிச்சாரே தவிர்த்து அதை வந்து பின்பற்றவே முடியாது. அதே மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா பாலச்சந்திரனுடைய நிறைய திரைப்படங்கள் வந்து அதில் வந்து வில்லனை தான் வாழ வச்சுருப்பார். ஒரு வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு கிளைமேக்ஸை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து நிறைய படங்கள் வந்து நிறைய நல்ல படங்களும் செஞ்சுருக்காரு. இந்த மாதிரி எதிர்மறையான ஒரு எஃபெக்டை கொடுக்குற படங்களும் கொடுத்துருக்காரு. நம்ம இப்போது, அதாவது இப்போ உள்ள கதைக்கு முந்தின கதைக்கு நம்ம திரைப்படத்தை பற்றி நம்ம பேசணும்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து நல்லவன் வாழ்வான், உழைப்பவன் மேம்படுவான் அப்படின்லாம் நிறைய படம் வந்து எடுத்திருக்காரு. அவருடைய திரைப்படத்தில் உள்ள பாடல்களே வந்து ஒரு பெரிய ஒரு உத்வேகத்தை வந்து கொடுக்கும். இன்றைக்கி வந்து நம்ம பள்ளிக்கூடங்களில் பாடசாலைகளில் வந்து அந்த பாட்டை அவருடைய அந்த வாலி எழுதின பாட்டாக இருக்கட்டும், பாடலாசிரியர் பட்டுக்கோட்டை எழுதின பாட்டாக இருக்கட்டும், மருதகாசியாக இருக்கட்டும், அதை படித்தாலே அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் வந்துடும், ஒரு பாடம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ வர்ற திரைப்படங்களை பாருங்களேன், அதில் வந்து கெட்டவனும் வாழ்வான், ரொம்ப கேடு கெட்டவனும் மேம்படுவான்ற மாதிரி கருத்து. அது பின்னாடி போகிறதுக்கும் வந்து ஒரு குரூப் இருக்குது. அதனால தான் வந்து இந்த பாதை தெரியுது பார் அப்படிங்கிற இந்த தலைப்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான உத்வேகம். என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த ரீல்ஸுன்னு போடுறாங்க, சரி அது வந்து ஒரு பக்கம் விபரீதமாக ஒரு பக்கம் போட்டாலும் இன்னொரு பக்கம் வந்து ஆபாசமாகவும் போட்டுக்கிட்டு அதுக்கு வந்து கிளிக் இருக்குது, அதுக்கு வந்து வரவேற்பு இருக்குது இளைஞர்கள்ட்ட. அப்போ அவங்க எந்த மனநிலையில் அந்த பின்னாடி போயிட்டு இருப்பாங்க ஒன்று. ரெண்டாவது, நிறைய இளைய சமுதாயமே வந்து நிறைய நல்ல கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க, அதாவது தேவையான கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. இப்போ சில நேரங்களில் நண்பர்களில் சில சொல்கிறியா, டேய் இது உப்புமா கம்பெனி, இதில் போய் சேர்ந்துடாத அப்படிமா. சில பேர் சொல்லுவான், டேய் இது உருப்படாத காலேஜ்டா, இதில் போய் சேர்ந்துட்டு உனக்கு வந்து பிளேஸ்மெண்ட் கிடைக்காது, ஃபீஸும் கூட இருக்கும், முதல்ல என்னமோ ரொம்ப ஈஸியாக உன்னை உள்ளே பிடிச்சி போட்டு. அப்போ அதெல்லாம் வந்து கேட்டுக்கிடணும். அந்த மாதிரி கேட்குற தெளியில் உள்ளது தான் இது மாதிரியான இளைஞர்கள், இந்த மாதிரியான வாழ்வியல் படிப்பினை கொடுக்குற அந்த வீடியோக்கள், அதுகளுக்கும் வந்து ஆதரவு கொடுத்துட்டோம்னா, இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்களே தெரியாத சில விஷயங்களை மனசுக்கு ஆறுதலாக ஏதாவது 4 விஷயம் தேவைப்படுது. இப்போ ஒரு 10 படம் வருது திரைப்படம், அதில் வந்து ஒரு 4 அப்படி இருந்துட்டு போட்டிங்கன்னா 6 வந்து நல்ல இதாக வரணும். அப்போ தான் அது வந்து வளர்ச்சின்னு சொல்ல முடியும். அதில் வந்து 8 வந்து ரொம்ப ஒரு தீவிரவாதத்தையும் மோசமான பழக்கங்களையும் ஊக்குவிக்கிற மாதிரி வந்து அதுவும் ஓடி 2 நல்ல படம் வந்து அது காணாமல் போயிடுச்சு அப்படின்னா, அப்போ அது வந்து அந்த சமுதாயத்தை தான் பிரதிபலிக்கும், அவங்களுடைய ரசனையை வந்து பிரதிபலிக்கும். இப்போ பாருங்களேன், ஜமான்னு ஒரு படம் வந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து கலையினுடைய கலைநயம் சொல்கிறாங்க, விட்டு கொடுத்துல சொல்கிறாங்க, எளிய மக்கள் அந்த கிராமிய மக்களுடைய வாழ்வியலை அந்த கதையோடு சார்ந்து சொல்லும்போது நம்மளுக்கு அது நிறைய பேருக்கு அது தெருக்கூத்து தெரியாது, பார்க்குறவங்களுக்கு வந்து அது வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதே மாதிரி பழைய இதில் வந்து அந்த தலைப்புலேயே ஒரு படம் வந்திருக்கு, பாதை தெரியுது பாருன்னு. அது வந்து அதில் ஜெயகாந்தன் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்காரு. அதில் மியூசிக் பார்த்தீங்கன்னா எம்பி சீனிவாசன்கிறவர் வந்து மியூசிக்கு ரொம்ப ஒரு குறிப்பிட்ட படங்கள் தான் அவர் வந்து பண்ணியிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா தென்னங்கீற்று ஊஞ்சலிலே அப்படின்னு ஒரு பாட்டு வந்து வரும். அப்போ அந்த பாட்டோட கருத்து வந்து என்ன அப்படின்னா, ஒரு அந்த தென்னை மரத்தில் உள்ள அந்த தென்னை ஓலெல்லாம் அசைஞ்சாடிக்கிட்டு இருக்கு, அதில் வந்து ஒரு குருவி வந்து ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. சிம்பிளாக தான் ஆரம்பிக்குது பாட்டு. அதை வச்சு அந்த கதைக்குள்ள உள்ள அந்த கதை மாந்தர்கள்ட்ட வந்து போகிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, குருவி கேட்கவே வேண்டாம், அந்த இயற்கையினுடைய ரசிப்புத்தன்மை வந்து பறவைகளில் குருவிக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஊஞ்சலாடி ரசிச்சுட்டு இருக்கு. அப்போ இந்த மனிதன் என்ன பண்ணணும், அந்த இயற்கையை பார்த்து பறவையை பார்த்து அவனும் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்லா வந்து இயற்கையை அனுபவிக்கிற அளவுக்கு, வாழ்க்கையை அனுபவிக்கிற அளவுக்கு வாழணும். ஒரு மாதிரி ஒரு பெரிய உழைப்புன்னோ ரொம்ப ஒரு செயற்கைத்தனம்னோ நாகரிகம்னோ போய் நிம்மதியை தொலைச்சிடக்கூடாது அப்படிங்கிறத அந்த பாடலில் வந்து அழகாக சொல்கிறாரு. அதே மாதிரி சத்யஜித் ரேயினுடைய ஒரு படத்தில் வந்து என்ன அப்படின்னா, ஒரு பூசாரி இருப்பார், கோயில் பூசாரி. அவருக்கு ஒரு குட்டி பையன் இருப்பான். அப்போ அந்த பையனை எப்போ பாரு சுமந்துக்கிட்டே அலைவார் அந்த அர்ச்சகருடைய வேலை முடிஞ்ச உடனே. ஆனால் அவர் வந்து உடல் வாய்ப்பட்டு நோய்வாய்ப்பட்டு இறந்துருவார். அப்போ இறந்த உடனே அப்போ அந்த பொண்ணோட அண்ணனும் சொந்தக்காரங்க வந்து கேட்பாங்க, அப்போ இந்த பையனையும் அது மாதிரி அந்த இது வேதம் படிக்க வச்சு அர்ச்சகர் ஆக்கிடுவாங்க. அப்போ அவர் சொல்லுவா, அவங்க அப்பா வந்து அவனுக்கு வேறு பாதையை காமிச்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா அவனை கூப்பிட்டு போகும்போதெல்லாம் வந்து ஏகப்பட்ட கொஸ்டின் கேட்பான். அந்த பையன் பெரிய பகுத்தறிவு வாதி மாதிரி ஒவ்வொன்றா கேட்டுக்கினே இருப்பான். அப்போ அவன் மனசுக்குள்ள நிறைய ஆராய்ச்சி எண்ணங்கள்லாம் இருக்கும். அதுக்கெல்லாம் பதில் வந்து எங்கள் வீட்டில் கேட்டால் அவன் அம்மாவும் சொல்லுவான். அப்போ அதேமாதிரி அந்த பையனை கூப்பிட்டு போய் சிட்டியில் நகரத்தில் கொண்டு சேர்த்த உடனே அவன் நல்லா ஒரு சயின்டிஸ்ட் ஆகிற அளவுக்கு வந்து ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்து வருவான். அப்போ அப்பயே வந்து அவங்க அப்பா வந்து கிராமத்துலேருந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு பாதையை வந்து காமிச்சு கொடுத்துருப்பார். அதே மாதிரி இன்னொன்று, அந்த கூண்டுகிளி டைப்பில் வர்ற நம்ம அதில் வந்து 24 வருடங்களில் ஒரு நாள்னு மாதிரி அது தலைப்பு வந்து இருக்கும் ஒரு ஷார்ட் ஃபிலிமில். அது ஒன்றும் கிடையாது, ஒரு கற்பனை, ஒரு படுக்க தூங்கும்போது ஒரு கனவு. அந்த கனவுல என்னென்னா, யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க. அந்த பெண்ணு வந்து எழுந்து போகிறா. எழுந்து போகும்போது அவளை என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கனவுல வருது, ஒரு மயக்க மருந்து மாதிரி வாயில் கொடுத்து அடைச்சிட்டு அதுக்கப்புறம் அவளை வந்து ஒரு கூண்டில் போட்டு அடைச்சிடுறாங்க. கூண்டை விட்டு வெளியே வருவாமல் அந்த அடிமைத்தனத்தை, அந்த சுதந்திர உணர்வு இல்லாமல் ரொம்ப வேதனையாக அனுபவிக்கிறான். அதுக்கப்புறம் விடிஞ்சு எழுந்து பார்க்குறா. அப்போது என்ன அப்படின்னா, இவளுக்கு இயல்பில் என்னென்னா ரொம்ப ஒரு டான்ஸ் வரும், நடனம் ஆடுவாள். அந்த நடனத்தில் வந்து ரொம்ப அந்த சுதந்திர உணர்வு தான் அதிகமாக வந்து வெளிப்படுத்துவாள். அப்போ என்னென்னா, அவளுக்கு எழுந்து பார்த்தோன்னா வீட்டில் அவங்க அப்பா ஆசையாக வாங்கி கொடுத்த அந்த கூண்டு கிளி இருக்கும். அப்போ அந்த கூண்டு கிளினா அந்த வர்ற அந்த பிள்ளைங்க, அந்த வீட்டுக்கு வர்றவங்க அவங்கெல்லாம் காமிச்சு வேடிக்கை பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருப்பாளா. அப்படியே அந்த வாங்கிட்டு போன அந்த மார்க்கெட்டில் வந்து நினச்சி பார்ப்பா. அதாவது கூண்டில் அடைபட்ட முயல், குட்டி நாய், அந்த பறவைகள், இதெல்லாம் வந்து எந்த விதமான வேதனைகளை வந்து அனுபவிக்குன்ற உணர்வு அவளுக்கு வரும். அப்போ டக்குன்னு அந்த கூண்டை திறந்து அந்த கிளியை வந்து பறக்க விட்டுருவாள். அந்த சுதந்திரம், நமக்கு இருக்கிற சுதந்திரம் அந்த கிளிக்கும் வேணும்னு. அப்போ இது வந்து அனுபவம் மூலியமாக வருது. அது மாதிரி தான் நிறைய அப்படியே வந்து சொல்லிகிட்டே போகலாம். 1000 மனிதர்கள் வந்து 1000 கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. அதில் நம்மளுக்கு வந்து 1000 போதனைகள் வந்து இருக்குது. அதில் வந்து எது வந்து நமக்கு வந்து நல்ல போதனையோ அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறணும். இப்போ வந்து காந்தி வந்து சொல்கிறாரு, காந்தியடிகள் வந்து ரொம்ப சிறப்பாக சொல்கிறது வந்து என்ன அப்படின்னா, நம்பிக்கை வந்து வெறும் புரியறதுக்காக உள்ள வார்த்தை இல்லை, அது வந்து நமக்குள்ள ஒரு வளர வேண்டிய ஒரு உணர்வு அப்படிங்கிறாரு. அதே மாதிரி இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, வலிமை அப்படிங்கிறது வந்து வெறும் உடல் திறன் இல்லை, அது வந்து ஒரு அடக்க முடியாத ஒரு ஆசை அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக இந்த ரெண்டு கருத்துமே தான் நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு மற்றவங்க காட்டுற அந்த ஒரு வாழ்க்கை பாதையிலையும் நம்ம உணர்ந்துக்கிறதுலையும் அனுபவத்திலையும் கிடைக்கிறது இந்த ரெண்டு கருத்து தான். ஒன்று, வாழ்க்கை மேலே ஒரு நம்பிக்கையை வந்து நம்ம வளர்த்துக்கிடணும். இன்னொன்று, இந்த அடக்க முடியாத ஆசை, எதன் மேலே வந்து நம்ம நம்பிக்கையாக, அது ஒரு நல்ல வேலையாக இருக்கலாம், ஒரு நல்ல ஒரு கலையாக இருக்கலாம், உயர்ந்த லட்சியமாக இருக்கலாம். அந்த ஆசையை வந்து தீவிரமான ஆசையாக இருந்ததுன்னா அது வந்து மனசில் வந்து ஒரு வலிமையை வந்து உண்டாக்கிறோம். நம்ம வந்து புதிய மனிதர்களாக, இந்த சமுதாயத்துக்கு தேவையான மனிதர்களாக, உயர்ந்த மனிதர்களாக மாறிடுவோம். ஏன்னா செக்கு மாடு மாதிரி வந்து ஒரே இடத்த வந்து சுற்றி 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 வந்து முன்னேறாமல் இருக்க மாட்டோம். எப்படி மாறிடுவோம் அப்படின்னா, அப்போ இப்படி தான் இருக்கணும்னு அந்த மனசில் ஒரு திண்மமான ஒரு தீவிரமான ஒரு எண்ணத்தை வந்து உருப்படணும்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா, ஒளியினுடைய பாதையில் வந்து ஒளியினுடைய மக்களாக நம்ம பயணித்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து சாதிச்சிருவோம். நமக்கு கிடைக்கிற அந்த தெளிவான பாதையில் பயணம் போய் ஒரு சிறந்த ஒரு மனிதர்களாக, ஒரு சாதனையாளர்களாக நம்ம மாறிடுவோம். மிக்க நன்றி.